Hi guys, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்க அரிசியை யூஸ் பண்ணி brinji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ரெண்டு சின்ன படி அரிசி தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஃபைவ் டைம்ஸ் போல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. அது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போது நம்ம பிரிஞ்சிக்கு வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணிடலாம். ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கேரட் எடுத்து தோல் சீவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. மூணு தக்காளி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஆயில் த்ரீ ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூடவே மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். இது கூடவே புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பிரியாணிக்கும் அப்படி தான், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது அது நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதும் அடியில் ஒட்டாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தனி மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அது கூடவே biryani மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், இது எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காம. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருந்த கேரட்டும் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி லைட்டாக பாயில் பண்ணது தான். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. கேரட்டும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த படியால் அரிசி எடுத்தோமோ அதே படியால் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ரெண்டு படி அரிசிக்கு நாலு படி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் ஆட் பண்ணிவிட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதும் ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கலாம். brinji கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எக்கு ஒரு பக்கம் பாயில் ஆகிட்டுருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சிருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நெய் ஒரு ஸ்பூன், புதினா கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கலர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஜஸ்ட்டு தம் வைக்க மட்டும்தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு அரிசியிலேயே சுவையான brinji ரெடி. பாருங்க, கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் இந்த அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.